அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் 157ஆம் நாள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அந்த 157 நாளாக ஒரே ஏரியாவில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மளை சுற்றி ஒரு ஓவியங்கள் உருவாகுது ஃப்ரெண்ட்ஸ். அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ரசிங்க. போய் கொடைக்கானல் இதில் போய் நம்ம ரசிக்கிறோம். ஆனால் நம்ம சுற்றி உருவாகிறத ரசிக்க மாட்டேங்கிறோம். பாருங்க எவ்வளோ அருமையாக இருந்துச்சுன்னு. இன்னைக்கு சூரியன் வரல ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பதிலாக பறவைகள் மழை பெஞ்சனால பறவைகள் இவ்வளோ நாள் நம்ம இதில் தென்படவே இல்லை. இன்னைக்கு தென்பட்டுருக்கு. நம்ம தென்னை மரத்து பின்னாடி எப்படி நீல நிறமாக இருந்துச்சு நேற்று, இன்னைக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மறுநாள் கலரிங் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மேனிக்கு உருவாகுது ஃப்ரெண்ட்ஸ். அருமையாக இருக்குது. நம்ம வீட்டை சுற்றி இருக்கிற அழகை ரசிங்க ஃப்ரெண்ட்ஸ். தானாக இயற்கை ஆர்வலர் ஆயிடுவீங்க. இந்த மரம் இந்த 145 நாளில் இலையை உதிர்த்து புது இலை உருவாகி வேப்ப மரம் ஃப்ரெண்ட்ஸ் பூத்து காய்ச்சி பழம் கீழே விழுந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதோட ஒரு சர்க்கிளை முடிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த 145 நாளில் நம்ம வீடியோ எடுக்கையில் இலை உதிர்ந்து போய் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் நம்மளை படம் எடுக்க வச்சிச்சு. இன்றைக்கி அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். Thank you. நாளைக்கு ஒரு நல்ல ஓவியத்தோட சந்திக்கிறேன்.